வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நமது மீனம் டுடே ராசி பலன் சேனல் மூலமா தனித்துவமா நமது மீனம் ராசிக்கான பிரத்யேக ராசி பலனை நாம தினமும் பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது மீனம் டுடே ராசி பலன் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்துறதுனால புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமா உடனடியாக கிடைக்கும். ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க, அப்போதான் முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் 22.02.2022 செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மாசி மாதம் 10ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:32. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று மாலை 6:14 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று மாலை 3:22 வரை சுவாதி, பின்பு விசாகம். உத்தரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரங்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, துலாமில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் புதன், கும்பத்தில் சூரியன் மற்றும் குரு. நமது மீனராசிக்கு இன்னைக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்தில் குரு பகவானுடன் சூரிய பகவான் இணைந்து காணக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை அமைந்துள்ளது. மேலும் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திரன் உள்ளதால் இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, இன்றைக்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சற்று பொறுமையாக நிதானத்துடன் நடந்து கொள்வது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை தருங்க. நீங்க வழக்கமாக செய்யற எல்லா வேலைகளையுமே மிகச்சிறப்பாக செய்யலாம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் இன்றைய தினம் நீங்கள் புதிய முடிவுகள் எடுப்பது அல்லது புதிய செலவுகளை, முக்கியமான செலவுகளை செய்வது போன்றவற்றை மட்டும் சற்று தள்ளி வைத்து விடுவது நல்லது. நாளை மதியத்துக்கு மேல் நீங்கள் முக்கிய செலவுகளை செய்து கொள்ளலாம், அல்லது நாளை மதியத்திற்கு மேல் முக்கிய முடிவுகள் ஏதாவது எடுக்க வேண்டியிருந்தால் எடுத்துக்கொள்ளலாம். எனவே அதை மட்டும் சற்று தள்ளிப்படுவது நல்லதுங்க. இன்னைக்கு உங்க மனைவி உங்களது வாழ்க்கை துணை உங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணை மூலமா உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்துல உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நிலையில உங்க வாழ்க்கை துணை இருக்கிறதுனால கண்டிப்பா அவர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்னைக்கு நீங்க கோயிலுக்கு போலாங்க. கோயிலுக்கு போய் நிம்மதியா அங்க நடக்கிறதை வேடிக்கை பார்த்துட்டு மனசுல ஒரு அமைதியை ஏற்படுத்துறதுக்காக, குழப்பத்தை நீக்கிறதுக்காக நீங்க அமைதியா உட்காருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு மன தெளிவு ஏற்படக்கூடிய நாளாக அமையுங்க. இன்னைக்கு முருகன் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை தருவதாக அமையுங்க. நரசிம்மரையும் இன்றைய தினம் நீங்கள் வழிபடலாம். இன்னைக்கு இறை வழிபாடு மூலமாகவே உங்களுக்கு மன நிம்மதி மற்றும் மன மகிழ்ச்சிகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க.
இன்னைக்கு உங்களுடைய ஓய்வு நேரம் உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த நேரத்தில் உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சமான வேலைகளை செய்யலாம். உங்களுக்கு விளையாட்டு என்ன பிடிக்குமோ அதை விளையாடலாம், அல்லது புத்தகத்தை படிக்கலாம், விரும்பும் பாடலை கேட்கலாம். ஏன்னா உங்களுக்கு பிடித்த விஷயங்களை நீங்கள் செய்வது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை அது இன்னும் அதிகரித்து தருங்க. இன்னைக்கு உங்களுக்கு பழங்கால பொருட்களை அல்லது நகைகளை ஏதாவது முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதன் மூலமா நல்ல லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. மாலை நேரத்தில் உங்களுடைய உறவினர்கள் விருந்தினர்களாக வந்து உங்களுக்கு இன்னும் உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் அமையப்படுறதுனால மாலை நேரம் உங்களுக்கு உறவினர்கள் மூலமா நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்னைக்கு உங்கள் மனம் கவர்ந்த காதலரோட உங்களுக்கு அன்புல நீங்க மூழ்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீங்க. ஆனா இன்றைய தினம் சற்று பொறுமையாக நிதானத்துடன் வாக்குவாதம் இல்லாமல் நீங்கள் சண்டையிடாமல் இருப்பது உங்களது காதல் வாழ்க்கையை இன்னும் இனிமையானதாக மாற்ற உதவுங்க. கண்டிப்பா நீங்க அதில் மட்டும் கவனமா இருங்க. அப்படி இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களுக்கு ஒரு சிறந்த பரிசினை அளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய பொருள் மீது எப்பயுமே ஒரு கவனம் வச்சுக்கோங்க. விலை உயர்ந்த பொருட்களோ அல்லது விலை உயர்ந்த பணத்தையோ நீங்க ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க. கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. இல்லைன்னா உங்களது பணம் திருடு போக வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க பயணங்கள் மேற்கொள்ளும் போது கூட உங்களோட உடைமைகள் மீது ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. 2 நாள் வந்து நீங்க முக்கியமான எந்த ஒரு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் செய்யாம இருப்பது தான் நல்லதுங்க. அதுக்கப்புறம் முக்கியமான சில பேச்சுவார்த்தைகளையும் நீங்கள் தவிர்த்து விடுறது நல்லதுங்க. இன்னைக்கு நீங்க எதை மட்டும் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல நாளா கண்டிப்பா அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. கொஞ்சம் விழிப்புணர்வோட விலை உயர்ந்த பொருட்கள் மீது கவனமா இருக்கிறது உங்களுக்கு இன்னைக்கு தினத்தை ரொம்ப சிறந்த தினமா மாத்துறதுக்கு உதவுங்க. கண்டிப்பா நீங்க அதை ஃபாலோ பண்ணலாம். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் நைட்டில் நீங்க பழைய விஷயங்களை பேசி சண்டையிட வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையுடன் மட்டும் இல்லாம யாருடனும் இன்றைய தினம் வாக்குவாதத்தை மட்டும் தவிர்த்துடுங்க. உங்க கருத்துக்களை ஏத்துக்கலையா, ஓகே ரைட், உங்க அதுக்கான நேரம் வரும், அப்ப நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க அமைதியா இருந்துருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நன்மை உண்டுங்க. தேவையில்லாத சங்கடங்களை தவிர்க்கிறதுக்கு அது உதவுங்க. இன்னைக்கு மனசுல ஒரு விதமான குழப்பத்தையும் பயத்தையும் நீங்க வச்சுட்டு இருக்க வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமா யோசிக்க வேண்டாம். நீங்க உங்க வழக்கமான வேலைகளை மட்டும் யோசித்து செஞ்சுங்க. கண்டிப்பா உங்களுக்கு இன்னைக்கு அதன் மூலமா நல்ல நன்மைகள் உண்டு. தேவையில்லாத பயம் வந்து உங்களுக்கு இன்னைக்கு உங்களை மனச்சோர்வை அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. ஏன்னா அதில் மட்டும் சற்று கவனமா இருங்க. நமது மீனராசி அன்பர்களுடைய நட்சத்திர ரீதியான பலன்களை எப்போது காணலாங்க. அதற்கு முன்பாக நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு தினத்தை பொறுத்த வரைக்கும் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை நீங்க நிறைவேற்றுறதுக்கு நீங்க சற்று அலைச்சல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாங்க. ஆனாலும் நீங்க காரியங்களை சக்சஸா செஞ்சு முடிக்கக்கூடிய சிறந்த தினமாவே அமையப்பெறுங்க. இன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லாத்துக்கிட்டையும் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை தருங்க. இன்னைக்கு கருத்து வேறுபாடுகள் யாராவது உங்ககிட்ட ஏற்படுத்தியிருந்தாங்கன்னா உங்க கருத்துக்களை யாராவது ஏத்துக்கல அப்படின்னா அதுக்கான சூழ்நிலைகள் மாறுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நிதானமா செயல்படுறது நல்லதுங்க. நிதானத்துடன் நீங்க எல்லா காரியத்தையும் பதற்றம் இல்லாம செய்யறது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல தினமா இன்னைக்கு மாத்தி தருங்க. இன்னைக்கு உங்கள் உடன் பிறந்தவர்களோட சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுங்க. ஆனாலும் அது நீங்கிவிடுங்கிறதுனால கவலை பட தேவையில்லைங்க. கவலையே இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கை நீங்க அமைக்கணும் அப்படின்னா வாக்குவாதத்தை மட்டும் தவிர்த்துடுங்க. பதற்றம் இல்லாமல் செயல்படுங்க. கண்டிப்பா நல்ல ஒரு மேன்மையான நிலையை அடைய முடியுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு தினத்துல நீங்க பயன்படுத்த வேண்டிய உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரீம் கலரையும் கிரீன் கலரையும் நீங்க இன்னைக்கு யூஸ் பண்ணலாம். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 6ஆம் நம்பரை நீங்க யூஸ் பண்ணலாங்க.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் முதல் அழுத்துறதன் மூலமா நமது வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக சுட சுட தினமும் கிடைக்க பெறுவீங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன இருக்கு அப்படின்றத நாங்கள் அறிஞ்சிக்க ஆவலாக தான் இருக்கோம். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்காட்டி என்ன பிடிக்கலன்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக நமது வீடியோவை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அது உதவியாக இருக்கும். Thank you friends, have a wonderful day.